Hi everyone, welcome to RDC score. RDC means Ravi drill class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ட்ரில்லோட அடுத்த லெசன் கடே கடே மூணா. கடே கடே மூணானா மூணானாவே டர்னிங்னு அர்த்தம். மூணான்ற போது ஹிந்தியில இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? டர்னிங். தமிழ்ல திரும்புறது. பட் நார்மலா எல்லாமே திரும்புவாங்க. ட்ரில்லோட பரிபாஷால ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன். இன்ட்ரடக்ஷன் ஆஃப் கிளாஸ் ஆல்ரெடி வீடியோல இருக்கு. எந்த ஒரு வேலையும் ஹை லெவல், அதுக்கப்புறம் அது மிஞ்சி பர்ஃபெக்டா யாரும் பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு பண்ற மாதிரி அதுதான் ட்ரில். ஹிந்தியில சொல்ல பார்த்தீங்கன்னா किसी भी प्रोसीजर को क्रमवार और उचित तरीका से अनुकरण करने का कार्रवाई को ड्रिल कहता है. ட்ரில்னா என்ன? எந்த ஒரு வேலையா இருந்தாலும் யூனிஃபார்ம் போட்டு பண்றது, போடாது பண்றது, நடக்கிறது, சாப்பிடுறது, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் டிசிப்ளினோட ஹை லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு அதோட ரிசல்ட் பெஸ்டா கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் ட்ரில். படிக்கிறது இருந்தாலும் சரி, பேசுறது இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரில். ஸோ இதுல இந்த டர்னிங்கை எப்படி பண்ணுவோம், ஏன் பண்ணணும், இதை பத்தி பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி. ஏன்னா ட்ரில்ல ஸ்டோரி ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ட்ரில்ல பின்னாடி ஓடுறோம், எனக்கு ட்ரில்லு வரலே வரலேன்ட்டு, பட் நம்ம ஸ்டோட்டிங் பண்றது இல்லை. ப்ராக்டிஸ் பண்ற போது சரி, வார்ம் அப் பண்ற போது எல்லாமே ஸ்டோட்டிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நார்மலா கிறிஸ்டியன் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க, எப்பவுமே சண்டே ஆனா சர்ச்சுக்கு போற பழக்கம் இருக்கும். எவ்ரி சண்டே அவங்க சர்ச்சுக்கு போவாங்க. அப்படி ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி இருந்தாச்சு. அந்த ஃபேமிலியில ஒரு அப்பா, அம்மா, ரெண்டு பேபிஸ், ஒரு சின்ன பையன். அந்த ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த ரெண்டு பேபியோட ரெண்டு பேருமே ட்வின்ஸ். அவங்க 9th standard படிக்கிறாங்க. சின்ன பையன் அவங்களுடைய தம்பி, அவன் 4th standard. அப்பா வந்து ஒரு ஆபீஸ்ல மேனேஜரா வேலை பண்றாரு, பாக்கி அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அந்த மாதிரிதான் ஒரு சண்டே அப்பாவுக்கு வந்து சாட்டர்டே வந்து ஆபீஸ்ல இருந்துட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து கொடுக்கணும். ஸோ அவர் வந்து அடுத்த சண்டே வந்து போக முடியல. நார்மலா 4th standard படிக்கிற பையன் நல்லா தூங்குவான் சண்டேன்றதுனால. ஏன்னா காலகட்டத்துல எல்லாம் டெய்லியும் ஸ்கூலு 7 மணிக்கு பஸ் வருது, இந்த கான்செப்ட்ன்றதுனால அடிச்சு துவச்சி எதிர்த்து 7 மணிக்கு பஸ்ல அனுப்பிச்சு விடுறான். அன்னைக்கு தான் ஃப்ரீயா தூங்குறான். இந்த 9th standard படிக்கிற ட்வின்ஸ் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க, அம்மா ரெடி ஆயிட்டாங்க. தம்பியை பார்த்தாங்க, தூங்குறான். சரி தம்பி அப்பா அங்கதானே இருக்காரு பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ள சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடலாம்னு கிளம்பிட்டாங்க. அந்த அப்பாவோட பேட் லக்கு, இவங்க எப்ப வீட்டை விட்டு போனாங்களோ ஒரு 10 மினிட்ஸ்ல அவன் தூங்கி எழுந்துட்டான்.
எழுந்துட்டு வந்துட்டு அப்பாவை டிஸ்டர்ப் பண்றான். அப்பா இது என்ன அது என்ன, அப்பா கேட்டா அது எக்ஸ்ட்ரா, சின்ன குழந்தைங்கனாவே எக்ஸ்ட்ரா டவுட்டு கேட்பாங்க. ஏன்னா வேலை செய்யறதாக இருக்கிறவங்க. அப்பா ஆல்ரெடி அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்ல பிஸியா இருக்காரு, இவன் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. பட் இவரு அவரை திட்டவும் முடியாது, குழந்தைய திட்டி இவருக்கு பிரயோஜனம் இல்லை, இவரோட டென்ஷன் அவருக்கு குழந்தைக்கு தெரியாது. அப்ப அவர் நினைச்சாரு, இவனை எப்படியாவது ஒரு என்கேஜ் பண்ணிடலாம், ஒரு 10 மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் அவர் என்கேஜ் பண்ணி வச்சாச்சுன்னா அதுக்குள்ள அவங்க அப்பா அம்மா வந்துருவாங்க, அதுக்குள்ள நான் என்னுடைய வேலையை முடியும். அங்க Left Right பாக்குறாரு, அந்த இடத்துல ஒரு வேர்ல்டு மேப் இருக்கு. அந்த வேர்ல்டு மேப்பை எடுத்துட்டு பார்த்தாச்சு. அந்த பையன் கிட்ட காட்டாரு, பாத்துக்கா, நான் உனக்கு வந்து நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். இன்னைக்கு சண்டே வேணா நம்ம எங்க பார்க் போனோமா இல்ல மால் போனோமா மூவி போனோமா எங்கனாலும் கூப்பிட்டு போறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை, இந்த வேர்ல்டு மேப்பை நம்ம உங்களுக்கு கிழிச்சு கொடுக்க அந்த பேப்பரை அதே மாதிரி செட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாச்சுன்னா நம்ம இன்னைக்கு நீ மூவிக்கு போறதுன்னா மூவி, ஆடி பண்ற மூவி, ஏதோ ஒரு மூவி. ஸோ அந்த பையனும் இந்த அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கணும். ஏன்னா வடிவேல் சொல்லுவாரு டீல் நல்லா இருக்குன்ட்டு. அந்த அப்பா பேப்பரை எடுத்து 4-5 கிழிச்சிட்டாரு. கிழிச்சிட்டு பையன் கிட்ட சார், நீ உன் ரூம்ல உட்காந்துட்டு இந்த வேலையை செய். அதுக்குள்ள அப்பா நினைச்சாரு, இவன் எப்படியும் பண்ண முடியாது, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் பண்ண முடியாது, அதுக்குள்ள நம்ம வேலையை முடிச்சிடலாம், இவங்க வந்துடுவாங்க, சண்டே ஃப்ரீயா இருக்கும். இந்த பையன் அந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு போயாச்சு. எடுத்துட்டு போயிட்டு உட்காந்துட்டு பார்த்தான், அங்க இது பண்ணிட்டு இருக்கான். அவன் பிஸி ஆச்சு, 10 மினிட்ஸ் ஆச்சு. இவர் அவருடைய பிஸி வேலையில இருக்காரு. 10 மினிட்ஸ் கழிச்சு வெளியில வந்துட்டான். டாடி I'm done, அப்பா நான் நீங்க கொடுத்த டாஸ்கை செஞ்சுட்டேன். அவர் ஒரே ஷாக்கு, என்ன என்னுடைய பையன் எவ்வளவு பெரிய அறிவாளியா, இவ்வளவு வேகம் வேர்ல்டு மேப் அவ்வளவு மெமரைஸ் பண்ணிருக்கானா, சூப்பர், ஒன்ஸ் செக் பண்ணலாம் எடுத்து செக் பண்ணியாச்சுன்னா கரெக்டா செக் பண்ணிருக்கான். அவருக்கே ஆச்சரியம், எப்படிடா எப்படி உனக்கு இவ்வளவு நாலேஜ் இருக்கா, நான் தான் உன்னை தப்பா எடை போட்டுட்டேன் இந்த திங்க் பண்ணிட்டு அப்பா பாக்குறாரு பையனை. பையன் சொல்றான், டாடி நீங்க என்னை வந்து என்கேஜ் பண்ணதான் இந்த மாதிரி பண்ணாங்கன்றதை வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, நான் பட் உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, நீங்க ஒண்ணு வந்து மறந்துட்டீங்க. அந்த பேப்பரோட பேக் சைட்ல வந்து ஒரு ஹியூமன் ஃபேஸ் இருந்தாரு. நான் வேர்ல்டு மேப் பின்னாடி சுத்தல, ஆஸ்திரேலியா எங்க இருக்கு, ஆப்பிரிக்கா எங்க இருக்கு, அதை நான் பார்க்கவே இல்லை. பின்னாடி பேக் சைட்ல இருக்கிற அந்த ஹியூமனோட பேஸ்ல கண்ணு காது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த ஹியூமனோட பேஸை நான் கரெக்டா கேட்ச் பண்ணிட்டு பேக் சைடு திருப்பினா ஆட்டோமேட்டிக்கா வேர்ல்டு என்னாச்சு, அரேஞ்ச் ஆயிடுச்சு. இது ஏன் சொல்றேன்னா, நீங்க அந்த வேர்ல்டு ஃபாலோ பண்ணிட்டு ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவை தேடி இருந்தாச்சுன்னா லைஃப் லாங் நீங்க அச்சீவ் பண்ண முடியாது. It will take time, ரொம்ப நேரம் எடுக்கும், முடியும், பட் டைம் எடுக்கும். அதே ஹியூமன் பேஸ் எப்பவுமே நீங்க பாசிட்டிவ், நீங்க பார்த்துட்டே இருக்கிற ஒண்ணை வந்து வேகமா செட் பண்ணணும். ஸோ நீங்க ட்ரில்ல பின்னாடி ட்ரில்லு எந்த வரல, ட்ரில்லு எந்த வரல ட்ரில்லை பத்தி திங்க் பண்றதை விட எந்த கமாண்டுக்கு எப்படி ஷோட்டிங்கோட பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ட்ரில்லு உங்க கால் அடியில வந்து. இதுக்காக தான் இந்த கதை. இப்ப வாங்க கிளாஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் மூணுனா டர்னிங், மூணு டர்னிங் இருக்கு. அதாவது டைனே மூணுனா, டைனேன்னா ரைட்டுன்னு அர்த்தம். ஹிந்தில தான் வடக்கமான் இருக்கு, அதனால Dahine right, Baen left, Peechhe about turn. D first வருது ரைட் சைடு, வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாண்டுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வர குழந்தை பொண்ணை வந்து என்ன சொல்லுவாங்க, வலது காலை எடுத்து வச்சுட்டு வெளில வா. ஃபர்ஸ்ட் டி வருது, அது தஹினே. நெக்ஸ்ட் பாயே, பாயேன்னா லெப்ட். இப்ப ஆர்மில எல்லாம் பாருங்க, நீங்க தேர்ச்சிலன்னா சிவில்ல தான் நம்ம ரைட்டு காலை வைப்போம். ஆர்மில என்சிசில எல்லாம் தேர்ச்சிலன்னா லெப்ட் காலில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பி அதுக்கு முன்னாடி இருக்கு. டின்னா ரைட்டு, பின்னா லெப்ட். லாஸ்ட் என்ன இருக்கு? பி பீச்சே அபவுட் டர்ன். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ லெசன் வடக்கமான் எப்படி கிடைக்கும்? நான் வந்து எனக்கு கொடுக்குறா எல்லாம் வடக்கமான்னு தான் சொல்றேன். அதே நீங்க உங்களுடைய கோடு கொடுக்குற போது கோட் பரேடுன்னு சொல்லி தான் சொல்லணும். சொன்ன மாதிரி காரணம் இல்லையே காரியம் இல்லை. ஏன் செய்யல தைரியம் ஏன் செய்யல? நம்ம ஒரு இடத்துல நின்றுருக்கோம். இப்ப நம்ம இந்த சைடு போகணும், இந்த சைடு டர்ன் ஆகணும், நான் என்ன பண்ணுவோம்? Right டர்ன் பண்ணணும். இது ஹிந்தியில சொல்லியாச்சுன்னா, जब हम किसी स्थान पर खड़ा हो हमारा सिमत को 90 डिग्री दाहिने टर्न करना हो तो दाहिने मुड़ की कार्रवाई किया जाता है। நம்ம ஒரு தாவம் நின்றுருக்கோம், நம்மளுடைய டைரக்ஷன் பார்வையை வந்து 90 டிகிரி ரைட் ஆங்கிள் டர்ன் பண்ணணும்னா தைனே முட் பண்ணணும். இது நார்மல் இப்படி கூட பண்ணாமே சார், நான் ஃபர்ஸ்டே சொல்லிருக்கேன் ட்ரில் பர்ஃபெக்டா பண்ணணுன்றதுனால தான் ட்ரில்லோட பரிபாஷாவே பர்ஃபெக்ட். ஸோ அது எப்படி பண்ணலாம்? ஸோ சௌதால என்னாச்சு, ஏன்னா எல்லா மூமெண்ட்டும் சௌதால தான் ஸ்டார்ட் ஆகும். முன்னா दाहिने पुछ, 1 2 3 1। जैसे तेज டர்னிங் கோட்டிங் அந்த ஸ்பேஸ் ரொம்ப முக்கியம். இதை வந்து இதற்கு முன்னாடி பார்த்த நம்ம சௌதான் விஷம்னா ஒரே மூமெண்ட் தான், காலை தூக்கணும் அடிச்சு. பட் இது வந்து என்னன்னா ரெண்டு மூமெண்ட், டர்ன் பண்ணணும், ஹோல்டு பண்ணணும், அதுக்கப்புறம் காலை தூக்கி அடிக்கணும். அது டர்ன் பண்ண பின்னாடி நிக்கிற போது நம்மளுடைய பாடியோட பொசிஷன் எப்படி இருக்கும், இதெல்லாம் பத்தி பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ஏன் டர்ன் பண்ணி நிக்கிறேன்னா, நான் டர்ன் ஆயிட்டு உங்களை பார்த்து செய்யறதுனால தான் நான் லெஃப்ட் டர்ன் ஆயிட்டு அங்கிருந்து என்னுடைய லெசனை ஸ்டார்ட் பண்றேன். நீங்களும் உங்க ஸ்கோருக்கு காட்டுற போது இந்த மாதிரி தான் காட்டுறேன்.
நெக்ஸ்ட் வெட கமாண்ட் பாருங்க. இதுக்கு முன்னாடி சொல்லும்போது நான் வெட கமாண்ட் 3 தைரியமோடு சொல்லியிருப்பேன். நான் பாட்டு பாட்டை காட்டுற போது கிந்திசேன்னு ஸ்டார்ட் பண்ணுவேன். பக்க வெட கமாண்டோட கிளாசிபிகேஷன் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கணும். அப்பதான் நீங்க உங்களுடைய கோடுக்கும் சொல்லுங்க, அதே கோடும் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். பாருங்க, வெட கமாண்ட் கிம் தீசே முன்னா தைரியமுடே ஏக் பொசிஷன் மே देखने वाला बात है. இந்த மாதிரி டர்ன் ஆயிட்டு பின்னாடி நிக்கிறீங்க பாத்தீங்க. அப்ப நிக்கிற போது உங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்ற போது பாருங்க, உங்களுடைய full body weight right leg மேல மட்டும்தான் இருக்கும். ஃபுல் பாடி வெயிட் எங்க? Right leg. Right leg full full flat உங்களுக்கு இது இருக்கும். அதே லெஃப்ட் லெக் ஒன்லி டோ மட்டும்தான் பூமியில டச் ஆயிருக்கணும். ஏடி தூக்கிட்டு இருக்கணும். ரெண்டு காலோட முட்டி பில்குல் ஸ்ட்ரைட்டா இருக்கும், பாடி ரீச் ஆயிருக்கணும். கையோட பொசிஷன் சவுதல்ல எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி நார்மலா இருக்கும். இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூமெண்டோட பொசிஷன். இங்க இருந்து இன்னொரு வேட கமாண்ட் கிடைக்கும், கோட் தோ. கோட் தோன்னு கிடைச்சது உங்களுடைய லெப்ட் காலை சேம் உங்களுடைய செஸ்ட் லெவல்ல தூக்கிட்டு சவுதர்ல நம்ம எப்படி காலை தூக்கி அடிச்சோமோ அதே மாதிரி ரைட் கால் கூட அடிக்குவோம். ஸ்டோட்டிங் பண்ற போது அடிக்கிற போது ஸ்டோட்டிங் பண்ணும் தோ. என்ன ரெண்டாவது மூமெண்ட் பாருங்க, தோ தோ ஓ பொசிஷன் மே देखने वाला बात है. நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளோட டைரக்ஷனு இந்த பக்கம் இருந்துச்சு, இங்கிருந்து 90 டிகிரி ரைட் ஆங்கிள் பண்ணிட்டோம். மூமெண்ட் என்ன இருக்கு? ஸ்டார்டிங் சவுதர்ன் பொசிஷன் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இப்பயும் சவுதர்ன் பொசிஷனுக்கு வந்துட்டோம். ஜஸ்ட் என்ன பண்ணோம், நம்மளுடைய ஃபேஸோட டைரக்ஷனை இங்க இருந்தது வந்து 90 டிகிரி ரைட்ல டர்ன் பண்ணிடும். இதுதான் நம்மளுடைய நம்ம செஞ்ச வேலை. இப்ப இது அபியாஸ். நீங்க எப்பவுமே பிராக்டிஸ் உங்க ஸ்கோடுக்கு பண்ணாலும் சரி, நீங்க இண்டிவிஜுவல் பண்ணாலும் சரி, 4 டைப்ஸ் ஆஃப் அபியாஸ் இருக்கு. ஒன்னு இந்திசே. ஸ்டார்டிங் எப்பவுமே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்றப்போ இந்திசே. ஃபர்ஸ்ட் என்னது? இந்திசே அபியாஸ். வடக்கமான யார் கொடுக்கும்? உன்னுடைய ஸ்கோட் இன்ஸ்ட்ரக்டர். நெக்ஸ்ட் குசிசே அபியாஸ். வடக்கமான நீங்களே கொடுத்து நீங்களே பண்ணுவீங்க. மூணாவது சமை புகார் தேவி, எப்படி துருசிரமண ஸ்டார்டிங்ல பண்ற மாதிரி. நெக்ஸ்ட் சமைக்க அந்தாச ரக்தவி. 4 அபியாசம் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இன் தீசே முன்னா தனமுடே ஏக் தோ தோ தோ. அதே நீங்க உங்களுடைய கோடு சொல்றதுனால இப்ப என்ன சொல்லுவீங்க? வடக்கமான்னு சொல்ல மாட்டீங்க. கோட் இன் தீசே முன்னா தனிமுடே. இப்ப என்னோட இன்ஸ்ட்ரக்டர் சொல்றாருன்னு பாருங்க, நான் கோடா நிக்கிறேன். இன்ஸ்ட்ரக்டர் சொல்றாரு இப்ப எனக்கு கோட் இன் தீசே முன்னா தனிமுடே ஏக்.
Squat up. தோ. இது குஸ்தி அபியாஸ், இது ஹிந்தி से அபியாஸ். நெக்ஸ்ட் குசி से அபியாஸ். உன்னுடைய இன்ஸ்ட்ரக்டர் உங்களுக்கு பேடா கமாண்ட் சொல்லி கொடுத்துருவாரு. ஸ்கோட் बेड़ा कमांड गिनती से मुन्ना दाहिने मुड़े एक स्कोर दो दो. பேடா கமாண்ட் ஏன் சொல்லி கொடுத்தாரு இந்த இடத்துல? நீங்க உங்களுக்காக செஞ்சுக்கணுன்றதுனால சொல்லிக்கிறாரு. இப்ப எனக்கு சொல்லிட்டாரு, நான் நெக்ஸ்ட் செய்யறேன். बेड़ा कमांड गिनती से मुन्ना दाहिने मुड़े एक स्कोर दो दो. இது குசிசி அபியாஸ். வெட கமாண்டும் நம்மளே கொடுத்துக்கணும், ஆக்ஷனும் நம்மளே செஞ்சோம். நெக்ஸ்ட் சமை புகார் தேவை அபியாஸ். சமை புகார் தேவை அபியாஸ்ல வெட கமாண்டு நம்மளுடைய உஸ்தாத் கொடுப்பார், இன்ஸ்ட்ரக்டர். முன்னா கோட் முன்னா Dahine put ஏக் தோ தீன் ஏக். இதுல பாருங்க, கிந்தி வரல, டைரக்ஷனை கொடுத்தாரு. அதனால தான் நம்ம டர்ன் ஆயிட்டோம். கோடு தோ சொல்லாத்துக்கு முன்னே நம்ம தூக்கி எடுத்தது. நெக்ஸ்ட் சமைக்கும் அந்த சமைன்றது அந்த ஷூட்டிங், அடுத்த மனசுக்குள்ள ஷூட்டிங் பண்ண. ஏன்னா பரேட்ல எல்லாம் நம்ம வாய் விட்டுட்டு ஒரு கார்டோ ஏதோ வாய் விட்டுட்டு அதிகமா ஷூட்டிங் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய இன்ஸ்பெக்டிங் ஆபீசருக்கு தெரிய கூட நம்ம கோஆர்டினேட் எப்படி பண்றோம். அதனால சமை மனசுக்குள்ள ஷூட்டிங் மட்டும் பண்றோம். வேட கமாண்ட் நமக்கு ஓப்பனை தருவாங்க. கோட் முன்னா புட். இப்ப நானு ஏக் தோ தினேக்கெல்லாம் ஷூட்டிங் மனசுக்குள்ளே பண்ணேன். இதுதான் 4 டைப்ஸ் ஆஃப் அபியாஸ். இந்த லெசனுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் லெசன்ல நீங்க கண்டினியூவா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் பார்ட் என்னது? பாயமூட். பாயமூட்ன்ற போது நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் லெஃப்ட் டர்ன். பாயன்றது என்னது? Left turn ஜரூரத். காரணம் என்ன? நம்மளுடைய டைரக்ஷனை 90 டிகிரி லெஃப்ட் சைட்ல டர்ன் பண்றதுக்கு இந்த வேலையை செய்யறோம். பாருங்க, முன்னா பாயே புஷ் ஏக் தோ தீன் ஏக். இந்த சேம் தௌசண்ட் பொசிஷன் ஸ்டார்ட் ஆச்சு. தைரியம் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரிதான் பாயமும் பண்ணோம். ஹிந்தில பாருங்க, गिनती से मुन्ना बाएं मुड़े एक. பொசிஷன் மே देखने वाला बात है. நீங்க டர்ன் ஆயிட்டு நிக்கிற போது அந்த ஷூட்டிங் முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய பாடி வெயிட் ஃபுல்லும் ஃப்ரண்ட் லெக்கா இருக்கிற லெஃப்ட் காலு மேல இருக்கும்.
இதுக்கு முன்னாடி தைனிமுல ரைட் காலு, இதுல லெஃப்ட் காலு மேல. உங்களுடைய ரைட் காலு டோ மட்டும் தான் பூமியில டச் ஆயிருக்கணும், பாக்கி ஏடி தூக்கிட்டு இருக்கும். டைட்டா இருக்கணும். முட்டி ரெண்டுமே பெண்டு பண்ண கூடாது. உங்களுடைய பாடி வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கணும். இங்க இருந்து வேடக்கமான்னு சொல்லுவாங்க. ஸ்கோட் தோ. ஸ்கோட் தோ சொன்னது உங்க காலை சேம் உங்களுடைய செஸ்ட் லெவல்ல தூக்கி கீழே அடிக்கிற போது ஷோடிங் பண்ணணும். தோ பாருங்க, ஸ்கோட் தோ தோ. பொசிஷனுமே देखने वाला बात है சேம். நம்ம டர்ன் பண்றதுக்கு முன்னாடி சவுதர்ன் பொசிஷன்ல இருந்தோம், டர்ன் ஆயிட்டு பின்னாடி அதே சவுதர்ன் பொசிஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் கடை கடை Baen மூணு. நெக்ஸ்ட் அபியாஸ் சேம், இதுக்கு முன்னாடி சொன்ன அதே 4 அபியாஸ் உங்களுடைய டைம்ல நீங்க பக்கா ப்ராக்டிஸ். அதுக்கு அடுத்தது Peechhe Murhna About Turn. அது எப்படி இருப்பாங்க? முன்னா பீச்சே புஷ், 1 2 3 1. காரணம் ஏன்னா நம்ம ஒரு டைரக்ஷன் ஸ்பேஸ் வந்து 180 degree, 90 + 90 180 degree about turn பின்னாடி பக்கத்துக்கு என்ன பண்ணுவோம், பிச்சை மூடு வேலை செய்வோம். இப்ப இத ஹிந்தில பாருங்க. இன் தீசே முன்னா முன்னா पीछे बढ़े एक पोजीशन में देखने वाला बात है. இப்ப டர்ன் ஆயிட்டு இருக்கும் போது என்னோட பொசிஷன் பாருங்க, பாடி வெயிட் ஃபுல்லும் ரைட் காலு மேலதான் இருக்கு. லெஃப்ட் காலோட டோ மட்டும்தான் பூமியில டச் ஆயிட்டு இருக்கு. பாக்கி ரெண்டு நீ ரெண்டு முட்டியும் ஸ்ட்ரைட்டா பாடி ரீச் ஆயிருக்கு. அப்பர் பாடி ரீச், பாக்கி ஸ்ட்ரைட்டா முன்னாடி பார்க்கணும். இங்க இருந்து வடக்கமான் கிடைக்கும். கோட் டோ கோட் டோன் இருந்தமே சேம் இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரி லெஃப்ட் காலை நம்மளுடைய செஸ்ட் லெவல்ல தூக்கிட்டு ரைட் காலோட ஏடி கூட ஸ்டாம்ப் பண்ணணும். ஸ்டாம்ப் பண்ற போது நம்ம என்ன ஷூட்டிங் பண்ணுவோம், தோ சொன்ன வேலை செய்ய பாருங்க. தோ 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 பொசிஷன் देखने वाला बात है சேம். நம்ம எபோட் டர்ன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பொசிஷன் வந்து சோதன் பொசிஷன், அதே எபோட் டர்ன் ஆன பின்னாடி அதே பொசிஷன். இதுதான் கடே கடை Dahine Baen और Peechhe. இத மேக்சிமம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. அப்ப உங்களுடைய டர்னிங் ஸ்பீட் ஆகும், உங்களுடைய ட்ரில்லு நல்ல ட்ரைனிங் ஆகும். இதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்காது டர்ன் ஆகிறதுக்கு. ஒரு 30 செகண்ட்ல நீங்க 2-3 முறை பண்ணலாம் நின்று நின்று. அதனால நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ டர்ன் பண்ற போது மெயின் பாத்துக்காங்க. இன்கேஸ் நான் ரைட் டர்ன் பண்றேன்னா ரைட்டு காலோட டோவை லிஃப்ட் பண்ணிக்கணும். லெஃப்ட் காலோட ஹில்ல லிஃப்ட் பண்ணிட்டு இடுப்புல ஒரு பீவட்டு அந்த லச்சா லச்சா கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டர்ன் ஆகிடும் ஸ்பீடா. பாருங்க, டர்ன் ஆன உடனே நம்மளுடைய பாடியை ஸ்டெப் பண்ணிட்டு பாடி ரீச் பண்ணி கொடுக்கணும். இன்கேஸ் நீங்க இதே லெஃப்ட் டர்ன்ன்ற போது லெஃப்ட் காலோட டோ, ரைட் காலோட ஏடி லிஃப்ட் பண்ணிட்டு இது இந்த மாதிரி டர்ன் ஆகிட்டு பாடி ரீச் பண்ணணும். நார்மலா நீங்க இருக்க பொசிஷன்ல பாடி என்ன பண்ணணும், ரீச் பண்ணிக்கணும். இது இந்த ரீச் பண்ணியாச்சுன்னா நீங்க கீழே விட மாட்டீங்க, உங்க பேலன்ஸ் கரெக்டா இருக்கும். டர்ன் ஆகும் போது நம்மளோட ஃபுல் இதை வந்து பிளாட்டை வந்து டர்ன் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியம். பீச்ச மூட்ல அதே மாதிரி தான். கேஸ் நீங்க பீச்ச மூட்னா ரைட் காலோட டோ லிஃப்ட் ஆச்சு, லெஃப்ட் காலோட ஏடி ஃபுல், அதுக்கப்புறம் கால் ரெண்டும் லாக் பண்ணுவீங்க பாடி. இதெல்லாம் டர்னிங் உங்களுக்கு ட்ரைனிங்கா வர்றதுக்கு டிப்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் ஆர்டிசி ஸ்கூல்ல சேராத உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு சேர வைங்க. அப்பதான் இன்னும் உங்களுக்கு என்சிசி கிளாஸ்ல இருக்கிற லெசன்ஸ், உங்களுடைய first year, second year, third இயர்ல இருக்கிற லெசன்ஸ் எப்படி இருக்கு, அத ஒவ்வொரு லெசனும் இந்த மாதிரி எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாச்சுன்னா உங்களுடைய சஜஷனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய டவுட், உங்களுடைய சஜஷனை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வீடியோல நாம நம்மளுடைய ட்ரில் கிளாஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுவோம். அது வரைக்கும் ப்ராக்டிஸ் மறக்காம ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Practice make man or woman. இதை ஞாபகம்.